என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அச்சரப்பாக்கம் ஒன்றியத்தில் மாவட்ட கவுன்சிலர் வசந்தா அவர்களின் மேம்பாட்டு நிதியிலிருந்து எட்டு லட்சம் மதிப்பில் புதிய கலையரங்கம் திறப்பு விழா மற்றும் புதிய கலையரங்கம் கட்டுவதற்கான பூமி பூஜை காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் காசுந்தர் எம்எல்ஏ பங்கேற்றார்.
இன்றைக்கு நம்முடைய கிராமத்துல இந்த கலையரங்கம் கூத்து மேடை என்கின்ற இந்த கட்டடம்.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் கரசங்கால் கிராமத்தில் மாவட்ட கவுன்சிலர் வசந்தா அவர்களின் மேம்பாட்டு நிதியிலிருந்து எட்டு லட்சம் மதிப்பில் கலையரங்கம் திறப்பு விழா நிகழ்ச்சி மற்றும் வெளியங்கால் கிராமத்தில் ஒன்பது லட்சம் மதிப்பில் புதிய கலையரங்கம் கட்டுவதற்கான பூமி பூஜை போடும் பணி மாவட்ட கவுன்சிலர் வசந்தா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ, ஒன்றிய பெருந்தலைவர் கண்ணன், மாவட்ட துணைச் செயலாளர் கோகுலக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து மற்றும் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை போடும் பணியை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் ஒன்றிய கவுன்சிலர் சிவகுமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் சசிரேகா, முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.